ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ பொரியல் பண்ணுறதுக்குள்ளே தேவையான பொருட்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தாளிக்கிறது எப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொட்டியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதை போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டுடலாம். அது கூடயே வரமிளகா போட்டுடலாம். நல்லா வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குது. இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம் காவாசி. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுடலாம். உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். இப்போ வாழைப்பூ வெட்டி கழுவி வச்சுருக்கிற அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். இப்போ மூடி திறந்து பார்க்கலாம் தண்ணி வற்றிருச்சான்னு. பாருங்க, தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிருச்சு. லைட்டாக தான் இருக்குது பாருங்க. இதான் நல்லா வெந்துருச்சு. தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறம் தேங்காய் சுரம் வந்து போட்டுடலாம். கொஞ்சம் கூட இப்போ தண்ணி பாருங்க எல்லாம் வற்றியாச்சு. இது மேலேயே கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டுடலாம். இப்போ மல்லித்தழை போட்டு நல்லா இலக்கி விட்டாச்சு. இப்போ தேங்காய் சொருவி வச்சுருக்கிறோம், தேங்காய் இதில் போட்டுடலாம். தேங்காய் போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். அதிகமாக அடுப்பு வேக வைக்க வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ தேங்காய் சொருவி போட்டு நல்லா இலக்கி விட்டாச்சு பாருங்கள். வாழைக்காய் பூ பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.